கமலை தாரவாத்துக் கொடுத்த ஷங்கர், indian 2 படப்பிடிப்பில் ருத்ர தாண்டவம் ஆடிய ஆண்டவர். பிரம்மானந்தா சம்பந்தப்பட்ட காட்சிகள் சென்னை பிரசாத் லேபில் படமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலக நாயகன் கமலஹாசன் நடித்து இயக்குனர் ஷங்கர் இயக்கி வரும் indian 2 திரைப்படம் கிட்டத்தட்ட முடிவடையும் நிலையில் உள்ளது. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் பொங்கல் ரிலீஸாக வரவேண்டிய இந்த படம் ஏப்ரலுக்கு தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. இதை உதயநிதி ஸ்டாலின் உறுதிப்படுத்தி இருக்கிறார். எனவே indian 2 திரைப்படம் தமிழ் புத்தாண்டு அன்று ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் பிரபல காமெடி நடிகர் பிரம்மானந்தாவும் நடிக்கிறார். வயது மூப்பு காரணமாக சினிமாவிலிருந்து ஓய்வு பெற்ற அவரை இயக்குனர் ஷங்கர் இந்த படத்திற்காக மீண்டும் நடிக்க வைக்கிறார். பிரம்மானந்தா சம்பந்தப்பட்ட காட்சிகள் சென்னை பிரசாத் லேபில் படமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக பிரம்மானந்தாவை திரையில் மிஸ் பண்ணிய ரசிகர்களுக்கு இந்த படம் ஒரு பெரிய ட்ரீட்டாக அமைய இருக்கிறது. இயக்குனர் ஷங்கர் ஒரே நேரத்தில் indian 2 மற்றும் RSC 15 படப்பிடிப்பின் வேலைகளை நடத்தி வருகிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதனாலேயே தனக்கு உதவிக்கு என்று 3 இயக்குநர்களை படப்பிடிப்பு தளத்தில் வைத்திருக்கிறார். இயக்குநர்கள் சிம்புதேவன், அன்பழகன், வசந்தபாலன் ஆகியோர் ஷங்கருக்கு உதவியாக வேலை செய்து வருகின்றனர். ஷங்கர் பிஸியாக இருக்கும் நேரத்தில் இந்த இயக்குநர்கள் படப்பிடிப்பு வேலைகளை பார்த்து வருகிறார்கள். indian 2 படப்பிடிப்பு வேலைகள் விரைவாக முடிக்கப்பட்டதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்று பேசப்படுகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இயக்குனர் அன்பழகனுக்கு பிறந்த நாள் வந்திருக்கிறது. ஷங்கர் அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு வித்தியாசமான பரிசை கொடுத்திருக்கிறார். படத்தின் ஒரு மிக முக்கியமான சண்டை காட்சியை இயக்கும் வாய்ப்பை ஷங்கர் அன்பழகனுக்கு பிறந்தநாள் பரிசாக கொடுத்திருக்கிறார். இளம் வயது சந்துரு கேரக்டரின் சண்டை காட்சி தான் அது. உலகநாயகன் கமலையே இயக்கும் வாய்ப்பு அந்த இயக்குனருக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கான படப்பிடிப்பு தலக்கோணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சண்டை காட்சி மிகவும் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. நடிகர் கமலஹாசனுடன் இந்த காட்சியில் ருத்ர தாண்டவமே ஆடியிருக்கிறாராம். அந்த அளவிற்கு இந்த காட்சியும் இருக்குமாம். தற்போது இந்த சண்டை காட்சியை பற்றி தான் ரொம்பவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.